எல்லோருக்கும் வணக்கம்.
சம்போ மகா தேவா தேவா தேவா
சம்போ மகா சம்போ மகாதேவா
சந்திரகலாதரா.
சந்திரகலாதரா.
சந்திரகலாதரா. சர்வமும் நீயே தேவா அன்பாகவே பொற்பாதம் தொட்டு வணங்கிட எனக்கு வரம் அருள்வாய்.
தேவா
தேவா தேவா தேவா ஆ ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக. எத்தனை காலங்களில் தர்மம் மீட்சி பெற்று அதர்மம் தனித்து ஓங்குகிறதோ அந்தந்த காரியங்கள் எம்ம எம்மை சிரித்துக் கொள்ள தற்பூடம், அகோரம், ஈசானம், வாமம், சத்திய சாந்தம் என்று சொல்லக்கூடிய ஐம்பூதங்களையும் சூர்தம், ஸ்மிருதம், சங்கீத கூதிதி, ஐதரபயம், சதாபதம், சங்கீதம், பஞ்சதீப மந்திரம், நியாயம், ஈசவாஸ், ரிக், யசூர், சாமம், அதர்வணம் ஆகிய நான்கு மறைகளையும் இவ்வுலகம் அறிவு மட்டும் பெற அருளிய என் தந்தை சிவபெருமானை கருணையால் நெற்றிக்கு இருந்து ஆறு பொறைகளாக சரப்பகை விழ அது ஆறு குழந்தையாக அவதரித்தது. காசி விசாலாட்சியாய், காஞ்சியில் காமாட்சியாய், மதுரையை மீனாட்சியாய் எங்கும் நிறைந்து காட்சி தரும் எனது அன்னையின் அருளால் அசுர தலைவன் எல்லா ஆற்றையும் பெற்று விளங்கியவர்கள் அந்த போதிலும் ராசக்கூடிய இச்சருக்கும் ஆணுக்கும் அடிமையாக்கி தன்னை அதர்ம வழியில் ஈடுபடுத்திக் கொண்டு உலகத்தை தர்மத்தை அழிக்க தலைப்பானதன் காரணமாக அவ்வஸ்துவை அழித்து அமரகோர மகளை திருமணம் புரிந்து தேவகம் மகிழ என் கழகத்தால் இருக்கின்றேன். ஆக அற்புதமான பொழுதாக இருக்கிறது. இந்த அற்புதமான காலை பொழுதிலே இந்த உலகை எல்லாம் காற்றக்கூடிய ஐயோ தந்தையை சிவபெருமானை வணங்கிவிட்டு பின்பு நான் சந்திப்பத காரணத்தால் ஏறு தந்தாடி தில்லையிலே
ஐயா அந்த மைக்கு போடுங்க.
ஏடு தந்தானடி தில்லையிலே
எழுதந்தானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. இறைவனை நாட என்னிசை பாட இருமுறை கூறிடும் அறநெறி கூட.
எழுதந்தானடி தில்லையிலே.
எட்டிலும் மூவரை எழுத வைத்தாய்.
எட்டிலும் மூவரை எழுத வைத்தார்,
அந்த பாட்டையும் அவனே பாடி வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தாள்.
மக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எழுதந்தானடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே இறைவனை நாட
இன்னிசை பாட
திருமுறை கூறினோம் அறநெறி கூட எழுதந்தாலடி தில்லையிலே. ஏ ஏ தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய்
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அல்லாஹ் தொடங்கி நாள் வரையில், அல்லாஹ் தொடங்கி நாள் வரையில் அவன் என்று எதுவுமே நடப்பதில்லை.
அவனுக்கு எதுவும் நடப்பதில்லை.
ஏழுதந்தாதடி தில்லையிலே. ஏ ஏ அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சமதளமே அது அருமுகம் பாடிய தேவாரமே.
எப்போயில் அனைவரும் அறிந்திடவே
எப்போயில் அனைவரும் அமர்ந்திடவே
அதை செப்பிடு சோழர் பெருங்குலமே.
செப்பிடும் சோலையில் பெரும்புலமே.
ஏடு தந்தாலடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. இறைவனை நாட
இன்னிசை பாட
திருமுறை கூறினோ அறநெறி கூட எழுதந்தாலடி.
தில்லையிலே.
ஏ ஏ அற்புதமான பொழுதிலே யானை வரை பின்னி மணி யோசனை பண்ண போல நர வீரகன கேட்கிறது. வர வேண்டும் ஐயனே, வருக வருக வருக.
அலைப்பாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும். அலைபாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும்.
அலைப்பாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும். நிலையான பேரின்பம் அருள் வந்து கூடும். நிலையான பேரின்பம் அருள் வந்து கூடும். மலை நின்ற திருக்குமரா மால்மருகா, தமிழ் கலை தந்த தவ செல்வா வேல் முருகா, வேல் முருகா. மலை நின்ற திருக்குமரா மால்மருகா. தலைவா உன் புகழ் பாடும் அறுபடை வீடு. ஆ, ஆ,
தலைவா உன் புகழ் பாடும் அருள்மலை வீடு.
விளையாடும் விளையாட்டில் உமக்கில்லை ஈடு.
விளையாடும் விளையாட்டில் உனக்கில்லை ஈடு.
மலை நின்ற திருக்குமரா மால் மருகா, தமிழ் கலை தந்த தவ செல்வா வேல் முருகா, வேல் முருகா. மலை நின்ற திருக்குமரா மால் மருகா.
மலை நின்ற திருக்குமரா மால் மருகா.
தமிழ் கடவுளே அனந்த கோடி நமஸ்காரம் முருகா, அனந்த கோடி நமஸ்காரம்.
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். நாரத மகர்ஷி வர வேண்டும். தங்களுடைய வரவு நல்வரவாகட்டும். அருமையான பாடல். மழை நின்ற திருக்குமர மால் மருகா, தமிழ் கலிதந்த தேவ் செல்வா வேல்முருகா. அருமையான பாடல், ஆழ்ந்த கருத்துக்கள், அனைவரையும் மயங்க வைத்த இசை. இந்த அளவுக்கு தேனினும் இனி இசையாக பாடி தங்களை வெறும் வாய்ச்சக்கம் என்று வரவேற்காமல் இசை வடிவாக தங்களை வரவே பெரும் மகிழ்வு கொண்டு நாரதரே எனது பாடல் தங்களுடைய வீணகான இசைக்கு முன்னால் தேனோடு கல தெல்லமுது போல, கோல நிலவோடு கண்ட குறி தென்னல் போல இந்த சிங்கார சனித்தமுடைய சங்கீத அருவிகள் ஒன்று கண்ட காரணத்தால் இசை வடிவாக எப்படி இருக்கும் தெரியுமா நாரதரே? அழகான பழனி மலை ஆண்டவோ
அழகான பழனி மலை ஆண்டவா,
வர வேண்டும் வீணாகான பிரியரே, அள்ளி தர வேண்டும் ஆசைகள் பல இனியரே.
நீ வர வேண்டும் வீரகான பிரியரே, நீ தர வேண்டும் ஆசைகளை எனக்குமே.
கலைமகள் மைந்தனே கதிதரும் ரூபனே, கலைமகள் மைந்தனே கதிதரும் ரூபனே, வர வேண்டும் வர வேண்டும் முனியே முனியே முனியே.
முடியே
வர வேண்டும் வீணாகான பிரியரே, அள்ளி தர வேண்டும் ஆசைகள் பல இனியரே. செப்ப மொழி பதினெட்டு உடைய பாரத நாட்டிலே, செப்ப மொழி பதினெட்டு உடைய பாரத நாட்டிலே, சென்ற இடமெல்லாம் சிறப்பு சேர்க்கும் நாரத மாமுனியே. உலகோரும் உமை நாடும் நாள் நெருங்கிடவே,
நாடும் என்னை நாடும் நாரதரே.
உயர்வான மொழி பேச வருவீரையா முனியே
முனியே முனியே
முனியே முனியே. வர வேண்டும் வீணாகான பிரியரே, அள்ளி தர வேண்டும் ஆசைகள் பல இனியரே. கலைமகள் மைந்தனே கனிதரும் ரூபனே, கலைமகள் மைந்தனே கனிதரும் ரூபனே, வர வேண்டும் வர வேண்டும் முனியே
முனியே முனியே.
முனியே முனியே. வர வேண்டும் ஐயனே. தங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் இல்லாமல் தாங்கள் எங்கும் செல்வதில்லை என்பதை யாம் அறிவோம். இன்று தாங்கள் என்னை சந்திக்க வந்திருக்கிறேன் என்றால் ஏதேனும் முக்கியமான விசேஷம் கேட்டுக்கிறேன்.
விபரம் விபரம் இல்லாமல் முருகனை சந்திக்க வருவேன்.
வருவீங்களா?
ஆமா மாப்பிள்ள, காரணம் இல்லாமல் தோரணம் போட மாட்டோம்.
கட்டக்கூடாது இல்லைங்களா?
ஆமா, நிச்சயமாக முருகா மூன்று உலகமும் சென்று மும்மூர்த்திகளை கண்டு வணங்கி மங்கள ஆசீர்வாதம் பெற்று வரும் மார்க்கத்தில் குறிஞ்சி வனத்தின் இடையில் ஒரு அழகிய கனி கண்டேன்.
சென்று
அக்கனியை கண்டதும் முருகா அர்ப்பணம் என்று குறிப்பிட்டு அதை தாங்களுக்கே சமர்ப்பிக்கலாம் என்று வந்தேன் முருகா.
உங்க கனியை பட்டு வந்தீங்க.
ஆமா மாப்பிள்ள.
நீங்க பேச, நான் போயிட்டு வர்றேன்.
என்னாச்சு? நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு.
என்னாச்சு? ஏன் மாப்பிள்ள?
முன்பு ஒரு சமயம் ஒரு கனியை கொண்டு வந்தீங்க இல்லைங்களா?
நிச்சயமாக
ஏங்க அந்த கனியை கண்ட நானும் எனது அண்ணாவாகிய கணபதியும் எனக்கு உனக்கு என் சண்டைக்கும் முடிவு தங்களுடைய ஆலோசனைப்படி விநாயகா வேலவா இந்த உலகை யார் முதலில் சுற்றி வருகிறோ அவர்கள் கனியை தீர்மானிக்கப்படும். என்னுடைய மயில்வாகனத்தை ஏறி இந்த உலகையே சுற்றி வர புறப்பட்டேன். ஆனால் என்னுடைய அண்ணாவைய கணபதி தங்கிட வந்தார். நாரத மகாமுனிவரே, உலகம் என்றால் என்ன, அன்னை தந்தை என்றால் கேட்க நாங்க நீங்க தான் சொன்னீங்க உலகம் தான் அன்னை தந்தை, அன்னை தான் உலகம் சொன்னீங்க. அதனால் கேட்ட என்னுடைய அண்ணன் என்னுடைய தாய் சுற்றி அண்ணா கனியை பெற்றுக் கொண்டார். அந்த உலகையே சுற்றி பார்க்கும்போது கனி அண்ணாவுடைய கையில் இருந்தது. அதை கண்ட நான் கோபமுட்டேன், தலையை மொட்டையத்தேன், புத்தோஷம் பண்ணேன். கோமலமூர்த்தி பழனி மலையை அமர செய்த பெரிய மனிதனவா தாங்கள் இன்று தாங்கள் கண்டு வந்த கனியால் நான் என்ன வேற போடுவது, எந்த மலையை அமர்வது என்று யோசிக்கிறேன்.
நிச்சயமாக முருகா, கவலை வேண்டாம்.
ஆஹா,
மூன்றொரு முறை கண்டு வந்த கனி கொண்டு வந்த கனியால் உங்களுக்கு கிடைத்த தினமும் கையகல கோமண துணிதான்.
ஆமாங்க. ஆ, அப்ப அதுவாது மிஞ்சுமாங்க?
இல்ல மாப்பிள்ள, இன்று நான் கண்டு வந்த கனியால அதுவும் பறி போய்விடும்.
அதுக்கு அதுக்கு முளை வைக்கிறீங்க.
ஆமா மாப்பிள்ள, அதாவது எல்லாரும் பார்த்து பார்த்து சகிச்சிருச்சு மாப்பிள்ள.
ஏதா
ஆமா, கோமண துணியோட பார்த்துக்கிட்டு இருந்தா கட்டையும் கொட்டையும் மொட்டையும் வச்சிருந்தா நல்லாவா இருக்கும்?
ஆமா, நல்லா இருக்கு.
என்னங்க சொல்ல வர்றீங்க?
அதனால ஆமா மாப்பிள்ள
அதன் காரணமாக அதை அவுக்க போறீங்களா?
நாளைக்கு தானே
நிச்சயமாக அதுவும் பறி போக போகுது.
பறிபோக போகுது என்ன தாங்கள் கண்டு வந்த கனியுடைய சிறப்பு இருக்குதா சொல்லுங்க பாப்போம்.
ஆமாங்க, சிறப்பு மாப்பிள்ள. அன்று கொண்டு வந்த கனியால கிடைச்சது ஒரு படை வீடு, படை வீடு.
பழமீன் சொல்லக்கூடிய படை வீடு அற்புதமா இருக்கு மைக்கு.
ஆமா.
சிறப்பு.
ஆனா அதே போல இன்று நான் கண்டு வந்த கனியால அந்த கோமணமும் பறிபோகி உங்களை ராஜ அலங்காரத்துல பார்க்க வேண்டும் பெரிய ஆசைப்பட்டு வந்திருக்கேன் மாப்பிள்ள.
அப்படி அப்படி சொல்றீங்களாங்க? ஆமா, ஏன்னா
அம்மா விவரம் இருக்கணும்ல. அதனால கனி சிறப்பான கனி, சிறப்பில்லா கனி அந்த சிங்காரவேலனுக்கு கண்டு வருவேனா?
பார்த்துட்டு வர மாட்டீங்க.
அப்பேற்பட்ட அற்புதமான கனி, கனியின் சிறப்பை எடுத்து கூறுகிறேன், கேளுங்க மாப்பிள்ள.
ம், சொல்லுங்க பாப்போம்.
ஹலோ ஹலோ மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா.
மாங்கனிக்கும் தேன்கரை வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா.
நான் கணித்தேன் அக்கனியை, நான் கணித்தேன் அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர் முருகா முருகா முருகா.
நான் கனிந்த கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா முருகா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. முருகா, மாங்கனிக்கும் தென்கதலி பங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பொங்கனியை கண்டு மனப்பூரித்தேன். நான் கணித்தேன் அக்கனியை தாங்கள் இக்கணமே சென்று கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்ள வேண்டும் முருகா. இதுவே கனியின் சிறப்பு.
மிக அற்புதமாக இருக்கிறது. கனியுடைய பெருமைகளை கேட்ட மாத்திரத்திலே சக்கரையாக இணையக்கூடிய சக்கரவாக ராகத்திலே மிக அருமையாக ஏற்றுக்கொள்வதை நன்றியை கூறிக்கொண்டு அக்கனிப்படி சில விவரங்களை தங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள ஆசை என்ற காரணத்தினாலே முதல் கேள்வியாக ஸ்லாக்கம் என்ன முன்னியே ஆ
கேளுங்க மாப்பிள்ள.
மார்க்கெட்டில் கண்டகனி தனகே ஒற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனிக்கே உற்ற
நாரத மாமணி வருகிற மார்க்கெட்டில் கண்டகனி தனக்கே ஒற்ற சாக்கமென்ன பொன்னியே பொன்னியே பொன்னியே.
சுவை தரும் தேன் கனியே, சுவை தரும் தேன் கனியே, சுவை தரும் தேன் கனியே, சுவை தரும் தேன் கனியே முருகா, சுவை தரும் தேன் கனியே. நோக்கும் பொழுதே, நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி நாரதரே
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி நாரதரே நாரதரே.
பச்சைகள் கண்டால் பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சத்திடாதோ சொல்வி பட்சத்திடாதோ சொல்வி சொல்வி சொல்வி.
பச்சைகள் கண்டா
பச்சைகள் கண்ட
பச்சைகள் கண்டால் மறந்தோடுமாகையால் பாசமுடனே செல்வீர், பாசமுடனே செல்வீர் செல்வீர் செல்வீர்.
எட்டாத கொம்பு
எட்டாத கொம்பே நாரதரே நாரதரே.
எட்டாத கொம்பில் இருக்கும் மக்களையே எட்டாத கொம்பில் இருக்கும் மக்களையே எப்படி கொய்திடலாம்?
எட்டு மணிக்கு கொம்புண்டு அதை பற்றி,
எட்டு மணிக்கு இரு கொம்புண்டதை பற்றி
எட்டு மணிக்கு கொம்புண்டு அதை பற்றி ஏறி பறித்திடலாம் முருகா, ஏறி பறித்திடலாம்.
பரிதிடா.
மிக்க மேன்மையுள்ள கெடுக்க வீதம், மிக்க மேன்மையுள்ள கெடுக்க வீதம், மிக்க மேன்மையுள்ள கெடுக்க வீதம் மேவும் கூடிகள் என்றோ ஒடுங்கிய மேவும் கூடிகள் என்றோ.
குளிர்ந்த முகம் உண்டு, கொங்கைகள் ரெண்டு, கோசையில கண்கள் உண்டு முருகா, கோசைகள் உண்டு.
மகாமுனிவரே, தாங்கள் கூறுகின்ற பாங்கை பார்க்கும் பொழுது, தாங்கள் பேசுகின்ற விதத்தை பார்க்கும் பொழுது அது ஒரு கனி போல தோற்றம் அளிக்கவில்லையே.
முருகா முருகா கண்டு வந்தது கனி அல்ல, கனியைத்தான் முருகா.
கனி அல்ல. ஏங்க எனக்கு
அதாவது சுந்தர வள்ளியைத்தான் முருகா உங்களுக்கு பெண் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
இங்க பாருங்க, எனக்கு ஆரம்பம் தான் தெரியும். தாங்கள் கண்டு வந்து கனி அல்ல ஆரம்பித்தது. ஏன்னா மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கு மேலிருக்கும் பூங்குனை கண்டு மரம் பூத்தன. ஏன்னா பாருங்களேன், உலகத்திலேயே மா வாழை பல சிறந்த முக்கனியா சிறந்த கனிகள். அந்த முக்கனிக்கு மேலே கூடிய கனி என்பது உலகத்தில் எதுவுமே கிடையாது.
நிச்சயமா
ஆனா அப்பவே தெரியும் தாங்கள் கண்டு ஒரு கனி அல்ல என்பது. இருந்தாலும் மாப்பிள்ளை உங்களை சின்ன பேசணும், நிறைய பாடலுடைய பேர் ஆசையின் காரணமாக தான் விளையாட பேசுகின்றனர்.
சரிங்க மாமா.
ஆக தாங்கள் கண்டு வந்தது
சுந்தரவல்லியைத்தான் முருகா.
நான் அப்படியே
ஆதியிலே கொடுத்த வாக்கு ஆதியிலே நிற்கின்றது.
எப்படி நான் போய் பார்க்கலாம்.
மாப்பிள்ள இருங்க மாப்பிள்ள, ஒரு சின்ன விவரம்.
என்னங்க
ஏன்னா எங்க போனாலும் விவரம் இல்லாம போயிடக்கூடாது.
போகக்கூடாதுல்ல?
ஆமா, அதாவது தாங்கள் இப்படியே சென்று விட்டீர்கள் என்றால் அவள் உங்களை அப்படியே ஏத்துக்கிடுவா.
ம், வேற எப்படி போகணும்?
அதாவது அண்ணவளை கொஞ்ச நேரம் நீங்க சோதிச்சு பார்க்கணும்.
சோதிக்க வேண்டும்.
ஆமா மாப்பிள்ள,
சோதிப்பதும் சோதனைக்கு உள்ளாக்கள் நமக்கு கைவந்த கலை அல்லவா?
ஆமா மாப்பிள்ள.
ஆமாங்க.
அதனால அண்ணவள் ஒரு வேடுவ குலத்து பெண்ணாக இருப்பதனால் தாங்களும் ஒரு வேடுவனாக சென்று மானை தேடி, அத்தாடி மானை தேடி போயிடக்கூடாது, மாமியாவை தேடி போன கதையா போயிரு.
ஓ, மாமியாங்க தாய் போல
அதனால மான் குட்டியை தேடி போனேன் என்று பல குறைத்தாடி அண்ணவளை கடிமணம் செய்ய வேண்டும். அதாவது காதல் திருமணம் செய்ய வேண்டும் முருகா.
கருமாரி மகனாகிய நான் உருமாறி செல்ல வேண்டும்.
ஆமா மாப்பிள்ள,
அவள் ஒரு வேடுகோல பெண்ணாக இருப்பதால் நானும் ஒரு வேடுவ சென்று ஆனால் அவளை கரிமணம் முறை தங்களுக்கு இந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் காட்சி அளிக்க. அப்படித்தானங்க?
அவ்வளவுதான் மாப்பிள்ள.
திருமணம் தங்களுடைய தலைமையில திருமணம் நடைபெறும். எப்படி வருவீங்க வரும்பொழுது?
வெறும் தலை மேலையா?
நிச்சயமாக தலைமையில இல்லைங்க, தலைமையில். ஆமா, ஏன்னா நாரதன் இல்லாத திருமணமா முருகனுக்கு?
அப்படியா?
அது இல்லைங்க.
ஆமா மாப்பிள்ள, எவ்வளவு பேச்சு,
ம்,
அடாடா.
என்னை பார்த்து கூட்டி கொடுக்குறவன்லாம் கேட்டு இந்த ஊர் பூரா அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி
என்ன சொல்றீங்க? உங்களை பார்த்தா கூட்டி கொடுப்பாங்க கேட்டா?
கூட்டி
என்னை பார்த்து கூட்டி கொடுக்குறவன் கேட்டு விட்டா மாப்பிள்ள.
நல்ல வேலைக்கு புரோக்கர்னு சொல்லாம போச்சு.
ஏங்க சும்மா இருக்கணுமா?
ஏன்
அதாவது மகாலட்சுமியுடைய அந்த புறத்தை கூட தங்கு தடையாமல் செல்லக்கூடிய ஆற்றுப்படுத்தவர் நாரத மகாமுனிவர்.
இல்ல ரெண்டு
ஆனா உங்களை பார்த்து கூட்டி கூட்டி போறேன் அப்படின்னு கேட்டிருக்கானா மனசுக்கு வேதனையா இருக்குது.
ஆமா மாப்பிள்ள, அப்படின்னு. ஆமையா வேதனையாவா?
இந்த பாருங்களேன், இந்த உலகத்திலே பொதுநல தொண்டர் அப்படின்னு சொன்னா நாரத மகாமுனிவர் ஒருத்தர் தான். நீங்க சுயநலம் இல்லாமல் பொதுநலத்துக்கு போராடக்கூடிய உங்களை பார்த்து கூட்டி கொடு போறேன் அப்படின்னு அவ கேட்டானா அப்ப எவ்வளவு
பத்தையலா?
அது அதுக்கு அது பரவாயில்ல.
மனசு வேதனை இருக்கா இல்லைங்களா? எங்க அப்படியே கூட்டி கொடுப்பனே கேட்டோம்.
கேட்டு விட்டாலே. ஆனா மாப்பிள்ள ரொம்ப விவரமா பேசுறீங்க.
ஆ.
அவளாச்சும் ஒரு தடவை தான் என்னை பார்த்து கூட்டி கொடுக்குற வயல்னு கேட்டா, நீங்க பேச்சுக்கு பேச்சு கேக்குறேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப நீங்க கேக்குறீங்களேயா கூட்டி கொடுக்குற வயல.
என்ன சொல்றீங்க? வாங்க வள்ளி வந்து வேற யார், நம்ம புள்ளதாங்க.
கொல்லாம கொள்றீங்களே.
அவ யாரு?
நம்ம பிள்ளையா? சரிங்க
ஆக நம்முடைய பிள்ளை, அவ நம்ம வந்து அனைத்து செல்ல வேண்டும்.
சரிங்க.
அவளை என்ன செய்யணுமோ நான் சென்று ஆக வேண்டிய வேலையை பார்க்கிறேன்.
சரி மாப்பிள்ள. சரிங்க
நாரதரே.
அதிகாலையிலே இன்று நம்முடைய கிராமத்திலே நடைபெறும் திருமணம் முருகனுக்கும் வள்ளிக்கு நடைபெறும் திருமணம் சாதாரண திருமணம் அல்ல. அதெல்லாம் என்ன செய்றீங்க? உலகமெல்லாம் சொல்லிவிடுங்க, முகூர்த்த காலம் உண்டுங்க, பந்தக்காலம் எடுங்க. நான் சென்று அண்ணாவளை என்ன செய்யணுமோ அவளை சந்திக்க வேண்டிய காட்டை நான் சென்று பார்க்கிறேன். ஒரு கீதத்தை கீதி விட்டு வந்து
இவரு
சரிங்க மாப்பிள்ள.
சேர்றீங்களா?
நிச்சயமாக.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
சரிங்க மாப்பிள்ள.
ராக்கெட்டு
ராக்கெட்டும் இல்லை ஜாக்கெட்டும் இல்லை.
காணா.
ஹலோ புரிய நான்.